லைவ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு வீக்லி வீக்லி நடக்கிறது தான், சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல. எப்படின்னா Shopping Task ஒண்ணு நடந்து இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. டேய் சூப்பரா, அவங்க எப்படியோ திங்க வேணாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அளவுக்கு வந்து மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, உள்ளுக்குள்ள தின்னுக்கிட்டே தான், எந்த நேரம் பார்த்தாலும் தின்னுக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்களுக்கு சோத்து மூட்டை கொடுத்து கொடுத்து Bigg boss பணம் காலி ஆயிரும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவனை நினைச்சுக்கிட்டு Bigg boss நம்மளுக்கு வந்துட்டு இவங்க சோதனை தின்னாலும் பரவாயில்ல திங்கலனாலும் பரவாயில்ல, திங்கலனா கூட உனக்கு கண்டென்ட் கொடுக்கட்டும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டானதுதான். யாருமே கண்டுபிடிக்கலன்னா அது அவ்வளவுதான் வேஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்ன டாஸ்க்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அதை மட்டும் ப்ளீஸ் பண்ணிருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த Shopping Task வந்துட்டு என்ன டான்ஸ், ஓகேங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் டான்ஸ் வச்சு தான் போடு ஆட்டம் போடு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டான்ஸ். எப்படின்னா ஆக்டிவிட்டி ஏரியால போவாங்க, அங்க ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒண்ணு இருக்கும். அது பக்கத்துல ஒரு ஹெட்போன் வச்சிருப்பாங்க. அந்த ஹெட்போன்ல வந்துட்டு போட்டுட்டு அந்த ஒரு பாட்டு பிளே பண்ணுவாங்க. பாட்டு பிளே பண்ணும்போது என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் ஆடி ஆப்போசிட்ல இருக்கவங்க ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணணும்னா அந்த சாங் டான்ஸ் ஆடுறதை வச்சு இந்த சாங் தான் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்க ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல நின்று இந்த பாட்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லணும். அந்த மாதிரி வந்துட்டு எல்லா ஹவுஸ்மேட்டுமே பதின பதினாறு பேருமே வந்துட்டு கிட்டத்தட்ட பதினாறு பேருமே வந்துட்டு அந்த ஒரு டான்ஸ்ல வந்துட்டு மும்முரமா ஆடிக்கிட்டே இருக்கணும். அதான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க். இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு செம்ம ஒரு சூப்பரா தான் போயிட்டு இருந்துச்சு. எல்லாமே செம்மையா வந்துட்டு ஆடிக்கிட்டு மொத்தமா கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டு குதூகலம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பேர் வந்துட்டு சூப்பரா பண்ணாங்க, ஒவ்வொரு பேர் வந்துட்டு ஒழுங்கா பண்ணல. ஒவ்வொருத்தங்களுக்கு வந்துட்டு ஈஸியான பாட்டுலாம் வந்துச்சு, ஒவ்வொருத்தங்களுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமான பாட்டுலாம் வந்துச்சு. அந்த மாதிரி வந்துட்டு நிறைய சுச்சுவேஷன் வந்துச்சு. ஏன்னா Bigg boss நினைச்சிட்டாப்ல, டேய் நீங்க தின்னு தின்னு என் சொத்தை காலி பண்ணிருக்கீங்கடா, ஒரு கண்டென்ட்டுமே அங்க வரல, டிஆர்பி ஏற மாட்டேங்கிறா, இந்த சீசனை நான் நடத்துறதே வேஸ்டா, உங்களுக்கு வந்து நான் சாப்பாடு ஆக்கி போட்டு உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடுலாம் கொடுத்து இனிமே உங்களுக்கு வைக்க போறேன்டா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இனிமே சாப்பாட்டுல தான் உங்களுக்கு குறியா வைக்க போறேன், ஏன்னா இனிமே சாப்பாட்டுல தான் நீங்க அடிச்சுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு அளவுக்கு வந்துட்டு பேசிட்டு இருந்தாப்ல. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து மொத்தமா வந்துட்டு பதினாறு பாட்டு வந்துட்டு அந்த ஹெட்போன்ல வந்துட்டு ஓடிச்சு. அதுல கிட்டத்தட்ட வந்துட்டு பன்னெண்டு பாட்டு வந்துட்டு கண்டுபிடிச்சாங்க. கஷ்டமான பாட்டை கூட நல்லா ஈஸியா வந்துட்டு கண்டுபிடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாலு பாட்டு மட்டும் தான் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல, ஓகேங்களா. அது யார் யாருன்னா நம்ம Ranjith, அருண், ரயான், Deepak, இவங்க நாலு பேர் பாட்டுமே வந்து கண்டுபிடிக்க முடியல சுத்தமா. அது ஸ்டார்டிங்ல வந்துட்டு நம்ம SACHANA போனாங்க. SACHANA போனப்ப வந்துட்டு அந்த ஒரு ஹீரோ நேம் வச்சுட்டு ஹீரோ நேம் வந்துட்டு சொல்றாங்க. ஹீரோ நேம் வந்துட்டு சொல்லும் போது இப்படி அவங்க வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு இது பிளான் பண்ணிட்டாங்க. இந்த Shopping Task வந்துட்டு படிக்கும் போதே முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க. விஜய்க்குனா இப்படி, அதுக்கப்புறம் வந்துட்டு சிம்புக்குனா இப்படி, அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு அந்த இது மாதிரி ஆக்டருக்கும் ஒவ்வொரு இது மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு அந்த மாதிரியே வந்துட்டு இது ரஜினி சாங், இது வந்துட்டு விஜய் சாங், அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா. கொடுக்கவும் இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் இப்ப முத வந்துட்டு ஆஹ் அந்த ஒரு பாடகர், ஓகேங்களா, இது ஒரு இவரோட சாங்கு, விஜயோட சாங்கு, அஜித்தோட சாங்கு, அந்த மாதிரி வந்துட்டு சொல் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஒரு குழு கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா ஒரு SACHANA, முத்துக்குமரன் அதெல்லாம் முடிக்கும் போது முடிச்சக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு க்ளூ கடை க்ளூ எல்லாம் கொடுக்க கூடாது, க்ளூ வந்துட்டு இந்த இந்த ஆக்டர் தான் அந்த ஆக்டர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செய்கையில எல்லாம் க்ளூ எல்லாம் கொடுக்க கூடாது, பாட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆடணும், ஆடினதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்துட்டு நீங்க வந்துட்டு சொல்லணும், நீங்க வந்துட்டு அந்த ஒரு க்ளூ கொடுக்கறதா இருக்கட்டும் எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த பாட்டு முடியிற முடிக்கும் நீங்க ஆடிக்கிட்டே தான் இருக்கணும், நிக்கலாம் கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்றது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போக போக வந்துட்டு அந்த ஒரு இன்ட்ரெஸ்டாவே போயிட்டு இருந்துச்சு, ஜாலியா எல்லாருமே ஃபன்னா பண்ணிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் பார்க்கலாம் இன்னும் என்ன அந்த ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு அந்த ஒரு பாடல்ல வந்துட்டு கண்டுபிடிக்கிற ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஐநூறு ரூபா. அந்த ஐநூறு ரூபா வந்துட்டு கிட்டத்தட்ட பதினாலு பேர் வந்துட்டு பதினாலு பேர் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க, பன்னெண்டு பேர் சாரி பன்னெண்டு பேர் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்குது. அந்த வந்து அமௌண்ட்ல வந்துட்டு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆறாயிரத்தை வச்சு அதிகமா எடுக்கிறாங்களா கம்மியா எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.